காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலை கண்டித்து vadamadurai-யில் மேற்கு மாவட்ட பா.ஜ.க.வினர் கண்டன ஆர்ப்பாட்டம். காஷ்மீர் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் vadamadurai-யில் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மேற்கு மாவட்ட தலைவர் ஜெயராமன் தலைமை தாங்கினார். வடமதுரை மேற்கு ஒன்றிய தலைவர் சுதாகர் வரவேற்று பேசினார். மாநில செயற்குழு உறுப்பினர் ரவிபாலா கண்டன உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார், பொருளாளர் ஆனந்த், மாவட்ட துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், கலை மற்றும் கலாச்சார பிரிவு தலைவர் சண்முகம், மண்டல தலைவர்கள் பெருமாள், செல்லமுத்து, முத்துச்செல்வி, பிரபு, முன்னாள் மேற்கு மண்டல துணைத் தலைவர் மாரியப்பன், ஒன்றிய தலைவர்கள் மணிவேல், குமாரதாஸ், இந்துமதி, ஆனந்த், மாவட்ட நிர்வாகிகள் ஜெய் கணேஷ், ரவி, லீலாவதி, சூரியமூர்த்தி, ஜெகநாதன், முன்னாள் ஒன்றிய தலைவர் செந்தில்குமார், சரவணன், கலைமணி மோகன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ருத்ரமூர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முடிவில் கிழக்கு ஒன்றிய தலைவர் தர்மராஜ் நன்றி கூறினார்.
நம்மிடையே கண்டன உரை ஆற்றுவார்கள்.
அண்டை நாடுகளோடு இணையலாம் என்ற நிலையில் ஜம்மு காஷ்மீரை கையகப்படுத்த அன்றைய பாகிஸ்தான் பயங்கரவாத அரசு பயங்கரவாதிகளை காஷ்மீருக்குள் ஊடுருவச் செய்தது. அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பாகிஸ்தானின் பயங்கரவாதத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பகல்காமில்.